ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை 1 ராஜாக்களின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கர்த்தர் தாவீதுக்கு சொன்ன காரியங்களை என்னுடைய நாமத்திற்கு மகிமையாக ஒரு தேவாலயத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தாவீதுக்கு தான் அந்த பிளான் எல்லாம் கொடுக்கிறார். ஆனா கர்த்தர் சொல்றார், நீ ரொம்ப ரத்தம் சிந்தி இருக்கிற, நீ கட்ட வேண்டாம், உன்னுடைய கர்ப்ப பிறப்பாகிய சாலமோன் அதை கட்ட வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்ப கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரம் தாவீது அந்த காரியங்கள் தேவாலயத்திற்கு வேண்டிய பொருட்களை காரியங்களை சவதரித்து வைத்திருந்தான். ஆனால் சாலமோன் அதை அநேக நாட்களாய் அதை கட்டி முடித்து அதை பிரதிஷ்டை செய்யும் போது தேவனிடத்திலே, ஆண்டவரே, இந்த தேவாலயத்திலே உம்முடைய இதில் ஏறெடுக்கிற ஜபங்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் உம்முடைய கண்கள் திறந்திருப்பதாக என்று சாலமோன் செய்கிற விண்ணப்பத்தை நாம் கேட்டிருக்கிறோம். இப்ப கர்த்தர் இந்த இடத்துல ஒரு பதில் தருகிறார் பாருங்க. கர்த்தர் அவனை நோக்கி, அப்போ கர்த்தர் சொல்றார், நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய சபைக்கு வராம எத்தனையோ பேர் ஆன்லைன்ல அநேக வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. ஆன்லைன்ல கேளுங்க, சந்தோஷம். சபைக்கு வர முடியாத நேரத்துல, சபைக்கே வர முடியல, அப்படிப்பட்ட நேரங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லா நேரத்திலும் கர்த்தருடைய ஓய்வு நாள் என்பது அது பரிசுத்தமானது. கர்த்தர் அந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் மாற்றி இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த பரிசுத்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க வேண்டும். ஏன்னா பாருங்க, சபையினுடைய ரொம்ப முக்கியத்துவம், தேவாலயத்தின் முக்கியத்துவம் பாருங்க. நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். நம்முடைய கண்களுக்கு என்ன சபைனா என்ன, சர்ச்சுனா என்ன, இது எல்லா பில்டிங்கும் போலதானே அப்படின்னு நினைக்கிறீங்க. இல்ல, கர்த்தர் ஒவ்வொரு சபையையும் இயேசுவின் சொந்த ரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்டவைகள் சபைகள். ஒவ்வொரு சபையும் ஓலை குடிசையா இருக்கு, 10 பேர் தான் இருக்கிறாங்க, அது கூட இயேசுவின் ரத்தத்தினாலே சம்பாதிக்கப்பட்ட சபைகள். உண்மையாகவே அந்த சபைகளையும் கர்த்தர் பரிசுத்தமாக்கி இருக்கிறார். பெரிய சபைகளோ சின்ன சபைகளோ கர்த்தருக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. கர்த்தர் சொல்றார், நான் இந்த ஆலயத்தை பரிசுத்தமாக்கினேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் அங்கே இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்ப நல்லா கவனிங்க, கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருக்கிறது. இரவும் பகலும் அது உலாவிக் கொண்டிருக்கிறது. கர்த்தர் பரிசுத்த தேவாலயத்தை அவர் பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாகவே தேவனுடைய சபைக்கு வாங்க வாங்கன்னு ஏன் பாஸ்டர்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க? சபைக்கு வாங்க, ஏன் சபைக்கு இந்த வாரம் வரல, போன வாரம் ஏன் வரல, வாங்க இந்த வாரம். இந்த பாஸ்டருக்கு வேற வேலையே இல்லப்பா, சும்மா சபைக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற விசுவாசி நம்ம நீங்க நினைக்கிறீங்களே, சும்மா வேலையே இல்லப்பா, இவரு சும்மா இவருக்கு வார வாரம் சபைக்கு வந்துடணும் அப்படின்னு நம்ம ஒரு சில நேரங்களில் சொல்றோம். ஆனா நல்லா கவனிங்க, தேவனுடைய சபை என்பது அதை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். கர்த்தருடைய கண்கள் கர்த்தருடைய சபையிலே திறந்திருக்கிறது. நீங்க யாரா இருந்தாலும் சரி, கர்த்தரை அறியாதவங்களா இருந்தாலும் சரி, சபைக்குள்ளே வரும்போது கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாய். ஆமென். கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாய் இருக்கும். இந்த இடத்தை கர்த்தர் பரிசுத்த தேவனுடைய சபைகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, வருகிற உங்களையும் எல்லா அசுத்தங்களிலிருந்தும் கர்த்தர் பரிசுத்தம். ஆமென். இன்றைக்கு இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளை அருமையான தேவ பிள்ளைகளே, என்ன வேலை இருந்தாலும் சரிங்க, தலை போற வேலை இருந்தாலும் சொல்லுவாங்க, தலை போற வேலையா இருந்தாலும் சரி, தயவு செய்து எல்லாத்தையும் ஓரமாக கர்த்தருடைய சபைக்கு முதலிடம் கொடுங்க. நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகள், எல்லா பிரயாசங்களையும் கர்த்தர் 100 மடங்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராய். ஆமென். கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து பாருங்களேன், இந்த ஓய்வு நாளுக்கு முதலிடம் கொடுத்து பாருங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் தலைமுறைகளும் வாழ்ந்து சுகித்திருப்பார்கள், பலப்படுவார்கள். கர்த்தருக்குள் நிச்சயமாகவே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆமென். நேரம் தாமதப்படுத்தாதீங்க, சீக்கிரமா அதிகாலையிலே ஒரு பாருங்க, இது மனமகிழ்ச்சி நாள் என்று சொல்லப்படுகிறது. ஒரு திருமணத்துக்கு போகணும், லேட்டா ரெடி ஆகுமா? எல்லாம் என்ன பண்ணுவோம், முந்தின நாளே ஆயத்தப்படுத்திடுவோம், ட்ரெஸ் எல்லாம் ஆயத்தப்படுத்திடுவோம், எல்லாம் செய்திருவோம். பரிசுத்த ஓய்வு நாளுக்கு நிர்விசாரமா சபை 8 மணிக்கு தொடங்கட்டும், 8:30 மணிக்கு நம்ம போலாம். தயவு செய்து செய்யாது, கர்த்தர் அதை விரும்பவில்லை. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். துரிதமாய் கர்த்தருடைய சபைக்கு செல்லுங்கள். காரணம், கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, தேவாலயத்தை நான் பரிசுத்தமாக்கினேன், என் கண்கள் அந்த இடத்திலே திறந்து. ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாக உங்களோடு பேசியிருக்கிறார். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக இந்த காலை வேளை பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளை பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். நிர்விசாரமாய் அல்ல ஏசப்பா, பாஸ்டருக்காக அல்ல ஆண்டவரே, தேவாதி தேவனாகிய உம்மை பார்க்கும்படியாய், தங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளும்படியாய் உம்முடைய கண்கள் இந்த இடத்துல திறந்திருக்கிறது. சபைக்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய கண்கள் அவர்கள் மேல் திறந்திருப்பதற்காக, சபையிலே திறந்திருப்பதற்காக நன்றி ஏசப்பா. இந்த காலை வேளை பிள்ளைகள் துரிதமாய் கர்த்தருடைய சபைக்கு வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கர்த்தர் நீர் 1000 மடங்காய் ஆசீர்வதித்து கனப்படுத்தும்.
மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். துரிதமாய் வேகமாய் எல்லா வேலைகளையும் விட்டுட்டு கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து சபைக்கு கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதிக்க நல்லவராய் இருக்கிறார். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், தொடர்ந்து பலப்படுங்கள். God bless you. Amen.